தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி. திருவனிடத்தில் விண்ணப்பித்து சக்தி விநாயகர், அம்மையப்பர் எல்லா தெய்வங்களையும் வணங்கி, திருமூலர் திருவடிகளை வணங்கி, திருமந்திரத்தை வணங்கி, திருமந்திரம் 9ஆம் தந்திரம் 5வது தலைப்பு பஞ்சாக்கரம் தூலம் என்பதில் 8வது மந்திரம். ஒரு மந்திரத்தை எழுதிடுங்க எல்லாரும். வெறிக்க வினைதுயர் வந்திடும் போது மந்திரத்தை எழுதிடுங்க. எழுதி படிக்கிறது ரொம்ப நல்லது. வெறிக்க வினைத்துயர் வந்திடும் போது மந்திரம் இருந்துன்னா எழுத வேண்டியதில்லை. புக்கு வச்சுருக்கீங்களா எல்லாரும்? வெறிக்க வினைத்துயர் வந்திடும் போது செரிக்கின்ற நந்தி திருவெழுத்தோதும், செரிக்கின்ற நந்தி திருவெழுத்தோதும் குறிப்பது உன்னில் குறைகால் கூட்டும், குறிப்பது உன்னில் குறைகால் கூட்டும், குறிப்பு அறிவான் தவம் கோன் உரு ஆமே. வெறிக்க வினைதுயர் வந்திடும்போது செரிக்கின்ற நந்தி திருவெழுத்தோதும் குறிப்பது உன்னில் குறைகால் கூட்டும் குறிப்பறிவான் தவம் கோனுருவாமே. மந்திரத்தினுடைய பொருள் எழுதுங்க.
மூணாவது வரியில குறை கடல்னு இருக்குங்க ஐயா. எங்க
அது எதில்?
குறைகடல்.
மூணாவது வரியில
மூணாவது வரி.
இல்லை, அது இப்போ எடுத்துக்கிடக்கூடாது. அது என்னது, நீங்கள் என்ன புக்கு வச்சிருக்கிறது? அதற்கு பாடபேதம்னு பேருங்க.
சரிங்க
அது சரியா இது சரியானா இதுதான் சரியாக இருக்கும்.
சரிங்க.
அதாவது நீங்கள் வச்சிருக்கிற புக்கு வந்து பதிப்பிக்கிறது. நான் 4-5 தடவை இதை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வச்சிருக்கிற புக்கு வந்து பதிப்பிக்கிறது. பதிப்பிக்கிறதுனா பிரிண்டிங் மட்டும். இது வந்து மடத்துலேருந்து வெளியே வர்றது. இந்த புக்கு எப்படின்னா, இதை நிறைய ஒரு 15-20 வகையான பழைய ஏடுகளை ஒப்பிட்டு அது வந்து அதை சரி பண்ணி எழுது, இதுதான் இருந்திருக்க முடியும் அப்படின்னு எழுதுவாங்க. ஒரு 10 ஏடுகளை ஒப்பிட்டாங்கன்னா 8 ஏட்டில் எப்படி இருந்திருக்கும்? குறைகால்னு இருந்திருக்கும்.
சரிங்க.
2 ஏட்டில் எப்படி இருந்திருக்கும்? குறைகாலன்னு இருந்திருக்கும். அப்போ எதுதான் சரியாக இருக்க முடியும்?
குறைகால்.
குறை கால்.
அது பாடபேதம்னு பேர். எப்போயுமே ஒன்று தெரிஞ்ச பதிப்பித்தல்ங்கிறது, இப்போ எனக்கு பிரிண்டிங் ப்ரெஸ் இருந்தால் நான் ஒரு புஸ்தகத்தை பதிப்பிச்சிருவேன். ஆனால் பதிப்பு ஆசிரியர் வேறு. பதிப்பாசிரியர்னால் அதை பதிப்பிக்கிறவருக்கு என்ன திறமையும் இருக்கணும், ஆசிரியர் திறமையும் இருக்கணும். இதில் எது சரி எது தப்பு எதை திருத்தளிப்பாங்க அதை கண்டுபிடிக்கிற திறமை இருக்கணும். இந்த நூல் வந்து பதிப்பாசிரியரால் வெளியிடப்பட்டது. நீங்கள் வச்சிருக்கிறது பதிப்பிக்கப்பட்டது.
பதி.
ஒரு ப்ரெஸ் இருந்தால் உள்ளே கொடுத்து பிரிண்டிங் எடுத்து வெளியே எடுத்துருவான். அதில் என்ன இருக்குன்னு அவனுக்கே என்ன செய்யாது, தெரியாது.
தெரியாது.
அதான் இது ஒரு 5-6 தடவை நான் வகுப்பில் பதிவு பண்ணியிருக்கிறேன். அதை இதை வந்து நம்ம இப்போ இந்த மந்திரத்தினுடைய பொருளை பார்க்க போகிறோம்.
வகுப்பில் என்ன எழுதுனீங்க?
மந்திரம் எழுதியிருக்கோங்க ஐயா.
மந்திரம் எழுதியிருக்கிறோம். மந்திரத்தினுடைய பொருள் எழுதுங்க. அதாவது வாங்க, சிவார்ப்பணம். சிவார்ப்பணம். செயலற்று நிற்கும்படி, செயலற்று நிற்கும்படி தீவினையால் வருகின்ற துன்பங்கள் நமக்கு துன்பத்தை தரும் பொழுது என்ன செய்தனே தெரியாத மாதிரி நாம் செய்த தீவினைகள் வந்து நமக்கு துன்பத்தை தரும் பொழுது அந்த துன்பத்தினால் சோர்வடையாமல் ஒரு மன உறுதியை தருகின்ற திரு ஐந்தெழுத்தை ஓதும், திருவைந்தெழுத்தை ஓதும் கருத்தை நாம் கொள்ள வேண்டும். இதை யார் கடைபிடிக்கிறாரோ அவர் இறைவன் திருவடியில் சேர்க்கப்படுவார். அதாவது ஐந்தெழுத்து அவரை இறைவன் திருவடியில் கொண்டு சேர்க்கும்னு அர்த்தம். ஐந்தெழுத்து சொல்லுபவனுடைய செயல் சிவனது செயலாகும். செயல் சிவனது செயலாகும். செயல் சிவனது செயலாகும். குறிப்புரை, குறிப்புரை வெறித்தல். வெறித்தல், வெறித்தல்ங்கிறதுக்கு ஏதும் இல்லாத நிலைன்னு அர்த்தம். சந்தை வெறிச்சோடி போச்சுன்னு கிடக்க சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஏதும் இல்லாத நிலை வெறித்தல். அதான் வெறித்தல். எந்த தீர்வுமே கிடைக்காத ஒரு ஸ்டேஜில் ஐந்து எழுத்து சொல்லுங்கிறார் திருமூலர். இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்?
அடுத்தது செரித்தல் என்ற சொல்லுக்கு அடங்குதல் அர்த்தம். செரித்தல்னா அடங்குதல். அதாவது அடங்குதல்னா துன்பத்தை வெளியே காட்டாமல் இருத்தல். வாங்க சிவா போற்றி, சிவா குருவே போற்றி, குருவே போற்றி. துன்பத்தை வெளியே காட்டாமல் இருத்தல். இந்த மந்திரத்தில் குறிப்புன்னு ஒரு வார்த்தை இருக்கும். குறிப்புன்னா கருத்துன்னு அர்த்தம். செரிக்கைங்கிறதுக்கு என்ன பொருள் எழுதுனீங்க? துயரத்தை வெளிப்படாத்தாமல் இருத்தல். செரிக்கின்ற நந்தி திருவெழுத்தோதும் துயரத்தை வெளிப்படுத்தாம இறைவனுடைய மந்திரத்தை சொல்லுங்கிறாரு. துயரத்தை வெளிப்படுத்துறதுனால எந்த பயனும் இல்லைன்னு அர்த்தம். வா, குறிப்பது ஒன்றில் குறைகால் கூட்டும். இறைவனுடைய கருத்தை நாம் நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா குறை என்ற சொல்லுக்கு ஒலித்தல்னு அர்த்தம். கால்னா திருவடி, கூட்டும்னா சேர்க்கும். குறைகால் கூட்டும். உங்க இதில் எப்படி இருக்குது?
கடல்.
அது அதனால தான் அப்படி எடுத்திருக்காங்க. புரியுதா?
சரிங்க.
ஆமாம், அதில் தான் குறை இருக்குது. இது வந்து சரியாக இருக்குது. இப்போ அடுத்த மந்திரத்துக்கு போ. குறிப்பறிவான் தவம் கோனுருவாமே. அது வரைக்கும் வந்துட்டுல.
ஆமாங்க.
யார் இந்த இறைவனுடைய கருத்தை அறிஞ்சுக்கிடுறாங்களோ அவங்க வந்து அவங்க செயல்கள் எல்லாம் சிவன் செயலாகி அவர் யாராக பார்க்கப்படுவார்? சிவமாக பார்க்கப்படுவார்னு சொல்றார். அதற்கு அடுத்த மந்திரம், நெஞ்சு நினைத்து தன் வாயால் பிரான் என்று துஞ்சும் பொழுதுன் துணைத்தால் சரண் என்று மஞ்சுதவளும் வடவரை மீதுரை அஞ்சில் இறைவன் அருள் பெறலாமே. அந்த மந்திரம் பொருள் எழுதுங்க. திருவழுந்தெழுத்து வழியாக மேகங்கள் தவழும் கைலை மலையில் இருக்கின்ற இறைவனை நெஞ்சால் நினைதலும் வாயால் தலைவனே என்று சொல்லி வாழ்த்துதலும் இறக்கும் பொழுது உன் திருவடியே புகழ் என்று சொல்லியும் நின்றால் இறைக்கும் பொழுது உன் திருவடியே புகழ், புகழ்னா அடைக்கலம் என்று நின்றால் இறைவனது அருளை எளிதில் பெறலாம். முடிவுரை அல்லது குறிப்புரை. திருவைந்தெழுத்து இறைவன் திருவைந்தெழுத்தை கொண்டு இறைவன் அருளை பெறுதல் எளிது. நெஞ்சு நினைந்து தம் வாயால் பிரான் என்று திருவைந்தெழுத்தை நெஞ்சத்தில் நினைக்கணும். வாயால் பிரான், பிரான்னா தலைவன், தலைவனேன்னு சொல்லுங்கிறாரு. துஞ்சும் பொழுதும் துணைத்தால் சரண் என்று, அதாவது இறக்கும் பொழுதும் எனக்கு எதுதான் அடைக்கலம், உன்னுடைய திருவடிதான் அடைக்கலம். நான் செத்தாலும் எனக்கு உன்னுடைய திருவடிதான் சரண் என்று. மேகங்கள் தவழக்கூடிய வடவரை என்று சொல்லக்கூடிய கைலைமலை மேலே இருக்கிற இறைவனை அஞ்சல் இறைவன் அருள் பெறலாமே. ஐந்தெழுத்து சொல்லி, இந்த அஞ்சலுங்கிறதுக்கு ஐந்தெழுத்துன்னு அர்த்தம். அஞ்செழுத்தை நாம் சொன்னோம்னா சிவபெருமானுடைய அருளை நாம் பெறலாம். எனவே ஐந்தெழுத்து நமக்கு சிவனுடைய அருளை பெற்றுத் தருகிறதுன்னு அர்த்தம். அதான் முடிவுரை. அதே தான் நமக்கு திருவருட்பயனில் வா சி அருளி அதே கான்செப்ட் தான்.
எவ்வை வாழ்வு.
சுற்றி சுற்றி எங்கே போனாலும் அதுதான். வாசி அருளி எவ்வை வாழ்விக்கும். சிவபிரகாசத்தில் 97வது மந்திரத்தில் இருக்குது. வாசியை அருளும் அப்படியே இருக்கு. அருள் ஓங்கும் மீள வாசியை அருளும், இதான் தொடர். 97, 92, 97 இல்லை 92. ஆங்குரு துரோதம் ஏவாது அகலுமா சிவமுன்னாக ஓசைகொள் அதரில் நம்மேல் ஒளித்து அருள் ஓங்கும் மீள வா சி ஐ அருளும். இது அப்படியே எங்கேயும் வச்சிருக்கிறாரு, சிவபிரகாசத்தில் அப்படியே வச்சிருக்கிறாரு.
சிவபிரகாசம். திருவருட்பயன்.
சிவபிரகாசத்தில் வச்சிருக்கிறாரு, எங்கேயும் வச்சிருக்கிறாரு, திருவருட்பயன்லையும் வச்சிருக்கிறாரு.
திருவருட்பயன்.
பெரிய விஷயம். வாசியை அருளும் மாயை மற்ற அது பற்றா முற்று அங்கு ஈசனில் ஏகமாகும். இந்த திருமந்திரம் அப்படியே அங்கே இருக்கு. இது திரு எழுத்தின் ஈடே. ஈடுனா பெருமைன்னு அர்த்தம். இது திரு எழுத்தின் ஈடே. இது வச்சோம்னா மூக்கு தொந்தரவாகுது, பத்தி வச்சோம்னா. திருமந்திர நிறைவு.